ஜனவரி பதினொன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.
கேரளால இருந்து வந்திருக்காரு. எனக்கு தெரிஞ்சவர் தான். நம்ம வீட்டில தான் ஆயிரம் குழப்பங்கள் போய்கிட்டு இருக்கு. அதனாலதான் நான் தான் பிரசன்னம் பார்க்க இவரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
ஆ சரிங்க பெரியப்பா.
ஆ வாங்க சாமி.
ம்,
வாங்க.
சொல்லுங்க ஆவுடை, கனகாவை பத்தி என்ன தெரியணும்?
சாமி, கனகா யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னொரு விஷயம் பண்ணணும் சாமி.
என்ன பண்ணணும்
சாமி, எங்க வீட்டுல இருந்த என் தங்கச்சி பொண்ணு நீலாம்பரி திடீர்னு மாயமாயிட்டா. அது இல்லாம எங்க ஜமீனுக்கு வழிகாட்டியா இருந்த காலன் சாமி இப்ப எங்க இருக்காருன்னே தெரியல. முதல்ல அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும்.
சொல்றேன். ஒரு பாத்திரத்துல தெளிவான சுத்தமான நீரை நிரப்பி கொண்டு வாங்க.
ம், போய் எடுத்துட்டு வா.
ஆ, இதோ போறேன்.
ஓம்.
டேய் வாங்க.
இந்தாங்க புடிங்க மாமா.
ஆவுடை, நான் கொண்டு வந்த மந்திர பொடிய இந்த நீர்ல கலந்துட்டேன்.
ஆ
இப்போ இது மந்திர நீராயிடுச்சு. அடுத்து என்னோட மந்திர முழக்கத்துக்கு பிறகு இந்த நீர் மஞ்சளா மாறினா காலனும் நீலாம்பரியும் இந்த உலகத்துல எங்க எப்படி இருக்காங்கன்னு காட்டி கொடுத்துரும்.
அதே சமயம் இது நீல நிறமா மாறிட்டா அதை நாம துக்க செய்தியா எடுத்துக்கணும்.
துக்க செய்தியா? அப்படின்னா சாமி?
யார பத்தி கேக்குறீங்களோ அவங்க இந்த பூலோகத்திலேயே இல்லைன்னு அர்த்தம். ஓம் ரீம் க்ளீம், ஓம் ஐம் ரீம். மந்திர நீரே, நீலாம்பரிங்கிற கண்ணி எங்க இருக்கான்னு எனக்கு காட்டிக் கொடு. ஓம் ரீம் க்ளீம் ஐம் சௌம். ஓம் I'm cream. மந்திர நீர் துக்க செய்தி சொல்லிருக்கு. நீலாம்பரி இப்போ உயிரோட இல்ல.
ஐயோ, என்ன சாமி சொல்றீங்க? இல்ல சாமி, இல்ல, நீங்க சரியா பார்த்து சொல்லுங்க, சரியா பார்த்து சொல்லுங்க.
சரியா பாருங்க சாமி. அப்பா என்னப்பா சொல்றாரு இவரு?
சாமி நல்லா பாருங்க. என்னங்க இது?
நீங்களே கேளுங்கப்பா. சாமி,
ஐயோ
எத்தனை முறை பார்த்தாலும் இப்போ நீலாம்பரி உயிரோட இல்ல இல்ல.
என்னங்க இது?
ஐயோ கடவுளே,
நீலா செத்துட்டாங்கிறத என்னால தாங்கிக்கவே முடியல. இவர் ஊருக்கு போயிருந்த நேரம் நீலாம்பரி எங்களுக்கு உறுதுணையா வந்தா. இந்த குடும்பத்தோட கஷ்டத்தை போக்க போராடினா. கடைசியில எங்களுக்காக உயிரைய விட்டுட்டாளே. இல்ல இல்லங்க, அவ உயிரை விட்டுருக்க மாட்டாங்க. கண்டிப்பா அவ உயிரோட தான் இருப்பா இருப்பா.
அம்மா அம்மா இருங்கம்மா, இருங்க.
இவருக்கு சரியா தெரியல.
இல்லக்கா, அவ உயிரை விடல, அவளை கொன்னுட்டாங்க.
நம்ம கூட கொஞ்ச நாள் தான் இருந்தா, தங்கச்சி பொண்ணா இருந்தாலும் நம்ம பொண்ணு மாதிரியே இருந்துட்டு போயிட்டாலே.
எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருந்தா.
சாமி, என் தங்கச்சி பொண்ணு சாவுக்கும் கனகாதான் காரணமா இருந்திருக்கணும். எல்லாத்துக்கும் சேர்த்து அவளை பழி தீக்கணும். சரி, காலன் காலன் சாமியை பத்தி சொல்லுங்க.
ஜமீன் குடும்பத்துக்கு குருவா இருந்த காலன் இருக்கிற இடத்த காட்டிக் கொடு. ஓம் ரீம் க்ளீம் சௌம். ஓம் ரீம் க்ளீம் சௌம். இந்த பூமியில காலன் சாமியோட காலம் எப்பவோ முடிவுக்கு வந்துருச்சு. அவர் இறந்து பல மாதங்கள் ஆயிடுச்சு.
இல்ல சாமி, இல்ல, அப்படி இருக்காது. அப்படி இருக்க வாய்ப்பே இல்ல. இல்ல.
ஆமா, காலன் சாமிய யாராலையும் கொல்ல முடியாது.
சாமி, நீங்க மறுபடியும் நல்லா பார்த்து சொல்லுங்க சாமி. பாருங்க சாமி.
பாருங்க சாமி.
பாருங்க
திருப்பி
பாருங்க சாமி,
சாமி, கொஞ்சம் நல்லா பாருங்க.
பாருங்க, பாருங்க சாமி.
பாருங்க சாமி.
சரி சரி, பாக்குறேன். என்னோட மந்திர சக்தியால காலனோட ஆவிய மந்திர ஓஜோ போர்டுல வர வச்சு காலனோட ஆவி வாயாலேயே அவர் இறந்துட்ட விஷயத்தையும் அவர் எப்படி இறந்தாருங்கிற விஷயத்தையும் சொல்ல வைக்கிறேன். ஓம். மோட்சம் கிட்டாமல் ஆவியாக அலைந்து கொண்டிருக்கும் காலனே, இவர்கள் உனக்கு மரணம் நிகழ்ந்ததை நம்ப மறுக்கின்றனர். உன் மரணம் எப்போது எப்படி நடந்ததுன்னு விளக்கமா சொல்லு.
நான் காலம் பேசுறேன், ஆவியா பேசுறேன்.
நான் கௌரிய பலி கொடுக்கும் நேரத்துல தான் கொல்லப்பட்டேன்.
சாமி, காலன் சாமி, உங்களோட மரணத்தை என்னால ஏத்துக்க முடியல, தாங்கிக்க முடியல சாமி. கொன்னதா சொன்னீங்களே, உங்களை உங்களை கொன்னது யாரு சாமி? யாரு யாரு
சொல்றேன், உங்களுக்கு இன்னும் கனகாவை பத்தி முழுசா தெரியல. அவளை பத்தின ரகசியத்தை சொல்றேன், கேளுங்க.
சொல்லுங்க, சொல்லுங்க சாமி, சொல்லுங்க.
ஏ காலா, நான் யாருங்கிற ரகசியத்தை நீ சொல்லவே கூடாது. உனக்கு சொல்ல அனுமதியும் கிடையாது.
கனகாவை பத்தின ரகசியத்தை சொன்னா நீங்க அதிர்ச்சியில உறைஞ்சு போயிடுவீங்க. அவ யாருன்னா
சாமி, சாமி சொல்லுங்க சாமி, யாரு அது? யாரு? காலன் சாமி, சாமி, காலன் சாமி,
யாரோ காலனாவிய கட்டுப்படுத்திட்டாங்க.
சாமி, அது கனகாவா இருக்குமா?
இருக்கலாம். அந்த கனகாவை பார்க்கறப்பவே அவகிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்கிறத உணர்ந்தேன். அவதான் காலனை பேச விடாம எல்லாத்தையும் கலைச்சு விட்டுருக்கணும்.
ஆமா சாமி, எங்களுக்கும் அதுதான் தோணுது.
ம்,
கனகா கிட்ட இருக்கிற அந்த அதிசய சக்திய கண்டுபிடிச்சு சொல்லணும்னு தான் நான் உங்களை இங்க வர வச்சிருக்கேன். அவ யாருங்கிறத கண்டுபிடிச்சு அவளை நீங்க தான் அழிக்கணும் சாமி, நீங்க தான் அழிக்கணும்.
கனகா யாருங்கிறத கண்டுபிடிக்க ஒரு வழி இருக்கு.
ஆ
என்கிட்ட ஒரு மந்திர கண்ணாடி இருக்கு. அது முன்னாடி கனகாவை கொண்டு வந்து நிறுத்துனா அவ அமானுஷ்யமா, ஆவியா, அவட்டையா, இல்ல அந்த கனகா யாரா இருந்தாலும் என் மந்திர கண்ணாடி அவ சுயரூபத்தை காட்டி கொடுத்துரும். நீங்க செய்ய வேண்டியது, என்கிட்ட இருக்கிற அந்த மந்திர கண்ணாடிய உங்க வீட்டுல கொண்டு வந்து வச்சு அது முன்னாடி எப்படியாவது அந்த கனகாவை கொண்டு வந்து நிறுத்தணும். அவ யாருங்கிறத அந்த மந்திர கண்ணாடி காட்டும். அப்போ நான் என் இடத்துல இருந்தே அந்த கண்ணாடியில கனகா எப்படி தெரியறாங்கிறத என்கிட்ட இருக்கிற கண்ணாடி மூலமா நானும் பார்த்து தெரிஞ்சுக்குவேன்.
சரிங்க சாமி, உங்ககிட்ட இருக்கிற அந்த கண்ணாடிய உடனே என் வீட்டுக்கு கொண்டு வர ஏற்பாடு பண்றேன்.
ம்,
அது மட்டும் இல்ல, கனகாவையோ அந்த கண்ணாடி முன்னாடி நான் கொண்டு வந்து நிறுத்துறேன்.
நல்லது, அத உடனே செஞ்சிருங்க.
ஆ
ஆவுடை, நான் எதுக்காக வந்திருக்கேங்கிறத கனகா உணர்ந்துட்டான்னு நினைக்கிறேன். கால தாமதம் நமக்கு ஆபத்து, புரிஞ்சுதா?
ஆ புரிஞ்சுது சாமி, புரிஞ்சுது.
அப்போ நான் கிளம்புறேன்.
நன்றி சாமி.
நான் யாருன்னு கண்டுபிடிக்க வந்திருக்கியா? உங்க எல்லாரையும் ஒலர விடுறேன். துணிச்சலா ஏன் முன்னாடியே வந்து நிக்கிற? உன்னை என்ன பண்றேன்னு பாரு. ஏய், இந்த எலி தொல்லை தாங்க முடியல. ஆனா என்கிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது. வசமா மாட்டதான் போற. உன்னை அடிச்சு கொல்றேன் பாரு.
ம்.
ஏய் ஏய், எங்க ஓடுற?
ஏய்
ஏய் ஏய்,
எங்க? ஏய்,
ஏய்
என்ன
எங்க ஓடுது பாருங்க. என்னடி பண்ற?
ஏய்,
ஐயோ, எங்க ஓடுற?
என்ன பண்ற?
வேண்டாம், சொன்னா கேளு.
ஏய் ஏய், ஓடாத. ஏய், சொல்றேனே இல்லையான்னு பாரு.
ஏய்
ஏய்,
ஏய், என்ன பண்ற?
ஏய், நிறுத்த!
இவ்ளோ தைரியம் உனக்கு?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? நிறுத்த போறியா இல்லையா? வீட்டுக்கு வந்திருக்கிற பெரிய மனுஷன் முன்னாடி இப்படிதான் நடந்துக்குவியா? அறிவில்ல உனக்கு?
இல்ல பெரியயா, இந்த எலி இருக்குல்ல எலி, அது தொல்லை தாங்க முடியல. உடைச்சு காலி பண்ணிடலான்னு பார்த்தா உங்களையே சுத்தி சுத்தி வருது.
ம்
அச்சோ பாருங்க, அதுக்குள்ள எங்கேயோ போயிடுச்சு. ஆனா நான் விட மாட்டேன். பெரியய்யா, தொடப்பம் உங்க மேல எதுவும் பட்டுருச்சா? சாமி, என்ன மன்னிச்சிருங்க சாமி.
ம் நான் யாருன்னு தெரிஞ்சுதானே என்னை விரட்ட இப்படியெல்லாம் பண்ற. நீ யாருன்னு கண்டுபிடிச்சு உன்னை அழிக்காம விட மாட்டேன்.
நீ ஏழு ஏழு ஜென்மம் எடுத்து வந்தாலும் என்னை கண்டுபிடிக்க உன்னால முடியாதுடா. உன் திட்டமெல்லாம் தவிடுபொடியாக போகுது.
சாமி வாங்க.
ம்
இவளுக்கு இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஏன் இப்படி பண்றா?
ஆவுடை,
சாமி.
நான் சொன்னதை மறந்துடாதீங்க. உடனே செயல்ல இறங்குங்க.
ஆ, சரிங்க சாமி.
ம்.
பெரியப்பா,
ஆ வாப்பா அசோக்.
பாத்து வாடா.
பாத்து பொறுமையா உட்காரு. ஆ ஆ என்ன அசோக், ஏதாவது வேணுமா?
பெரியப்பா, உங்க எல்லார்கிட்டயும் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ஆ, எல்லாரும் இருக்காங்களா?
ஆ, எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. என்ன பேசணும் சொல்லு.
வர்ற தைப்பொங்கல் எனக்கும் துர்காவுக்கும் தலை பொங்கல். அதை இந்த வருஷம் சிறப்பாக கொண்டாடணும்.
அப்படியா சின்னையா?
ஏய், என்ன ரொம்ப ஆர்வமா கேக்குற? ஏன் அசோக், ஏன் அசோக், இவங்க ரெண்டு பேர்ல யார் கனகா யார் துர்கானே தெரியல. நீ எப்படி தலைப்பொங்கல் கொண்டாடுவ?
பொங்கல் கொண்டாடுறதே துர்கா யாருன்னு கண்டுபிடிக்கதானே?
இந்த வருஷ பொங்கலை சிறப்பா கொண்டாட போறோம்னு எல்லார்கிட்டயும் சொல்லுங்க. அடுத்து என்ன பண்ணணுங்கிறத நான் அப்புறமா சொல்றேன்.
ம், சரிங்க மேடம். அம்மா, துர்கா யாருன்னு தெரியலன்றதுக்காக பொங்கலை கொண்டாடாம இருக்க முடியுமா? பெரியப்பா, இந்த வருஷம் நம்ம குடும்பம் மட்டும் இல்லாம ஊர் பெரியவங்க எல்லாரையும் கூப்பிட்டு பொங்கல் வச்சு சந்தோஷமா கொண்டாடணும். அது மட்டும் இல்ல பெரியப்பா, ஊர்க்காரங்களுக்கு வேட்டி சட்டைன்னு பொங்கல் பரிசெல்லாம் கொடுக்கணும். அப்புறம் சிலம்பாட்டம், உரியடி, மியூசிக்கல் சேர்னு எல்லா கேம்ஸும் நடத்தி ஜெயிக்கிறவங்களுக்கு பரிசு கொடுக்கணும். சாரி பெரியப்பா, உங்களை கேட்காமலே நான் எல்லா ஏற்பாட்டையும் பண்ணிட்டேன்.
என்கிட்ட இருக்கிற அந்த மந்திர கண்ணாடிய உங்க வீட்டுல கொண்டு வந்து வச்சு அது முன்னாடி கனகாவை கொண்டு வந்து நிறுத்துங்க. அவ யாருங்கிறத அந்த மந்திர கண்ணாடி காட்டும்.
இந்த தலை பொங்கலை சாக்கா வச்சு இவ யாருங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். பரவாயில்லப்பா, இந்த வீட்டுக்கு மூத்தவங்கிற முறையில நானே இதை பண்ணியிருந்திருக்கணும். என் இடத்துல இருந்து நீ பண்ணிருக்க, அதுல எனக்கு சந்தோஷம்தான்.
ஆ,
நீ எப்போ எது செஞ்சாலும் காரண காரியத்தோட தான் செய்வ. அதனால என்னோட முழு ஆதரவும் எப்பவும் உனக்கு உண்டு. நீ ஆசைப்பட்ட மாதிரியே இந்த பொங்கலை பெருசா கொண்டாடிடுவோம், சரியா?
Thanks பெரியப்பா.
ஆமா ஆமா, இந்த பொங்கல் எல்லாரோட வாழ்க்கையிலயும் மறக்க முடியாத ஒரு பொங்கலா இருக்க போகுது. அது மட்டும் நிச்சயம்.
அன்னைக்கு நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும். உனக்கு மறக்க முடியாத பொங்கலை நான் தர்றேன். ஆ சரி சரி, எல்லாரும் இப்பயே போய் பொங்கல் வேலையை ஆரம்பிங்க. ஆ சரியா அசோக்?
சரிங்க பெரியப்பா.
டேய் அர்ஜுன்.
அப்பா.
அசோக்குக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு நீ தான் பக்கத்துல இருந்து பாத்துக்கணும்.
சரிப்பா.
ம்
ஆமா பெரியய்யா, நிறைய வேலை இருக்கு, இப்பவே ஆரம்பிக்கணும்.
ம் சரி வர அசோக்.
சரிங்க பெரியப்பா. இந்த பொங்கல் முடியறதுக்குள்ள துர்கா யாருங்கிறதும் தெரிஞ்சிரும், கனகா யாருங்கிறதும் தெரிஞ்சிரும். அப்புறம் தன்னை துர்கான்னு சொல்லிட்டு இருக்கிற கனகாவை நந்தினி மேடத்துக்கிட்ட ஒப்படைக்க வேண்டியதான்.
வதந்தி ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நமது Kalaignar தொலைக்காட்சியில்.